ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 2, போதனை எண் 444, போதனை நாள் 26/9/1977 திங்கட்கிழமை. வேஷம் போட்டவன் தன்னை நான் வேஷமல்ல ராமன் ராமனே என்று நினைக்கவோ தியானம் செய்யவோ தேவையில்லை. அதுபோல நான் அகங்காரி அல்லன் என்று நினைக்கவோ தியானிக்கவோ தேவையில்லை. தைரியமாக இருப்போம். அகங்காரி வேஷம் ஆட்டம் முடிந்தால் ஓய்ந்தால் நிற்கும்போது நிற்கட்டுமே. அடுத்த வேஷதாரிகள் எப்படி பேசினாலோ நினைத்தாலே ராமனுக்கு என்ன? ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.